வீக்கத்துக்கு ரொம்ப நல்லது. இதில் என்ன செய்கிறோம்னு கேட்டால் இது வெரிகோஸ். அதே மாதிரி தான் இதில் ரெட் ஆயில் ஒன்று இருக்குது. இந்த மூட்டு தேய்வு, மூட்டு எரிவு, மூட்டில் உள்ள பிரச்சனை. இப்போ யாருக்காலும் இந்த மூட்டு எரிவு, மூட்டு தேய்வு இருக்குதா? அது காரணம் வந்து கல்சியம் போதாது. கல்சியம் உள்ள உணவு என்னது? அவங்களோட வீட்டில் இருக்குது. பசலி கீரை நல்லது, முருங்கை கீரை நல்லது, செசமி என்று சொல்கிறோம் நாங்கள், எள்ளு சாப்பிடுங்க, வெஜிடபிள் சாப்பிடுங்க. இப்போ சின்ன இந்த பெண் பிள்ளைகள், சின்ன குழந்தைங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் இந்த வெஜிடபிளே சாப்பிட மாட்டாங்க, வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் முக்கியமாக சாப்பிட வேண்டியது. ஏன் நாங்கள் இதெல்லாம் சொல்கிறோம்னு கேட்டால், உங்களோட வயசுக்கு நோய் வராமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்கள் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணாமல் burger, hamburger, KFC, McDonald, Pepsi, Coca Cola. இந்த பெப்சி கொக்கா கோலாவில் 80% சுகர் இருக்குது. 80% சுகர் இருக்குது. அப்போ நீங்கள் இதை குடிக்கிறா
இதில் முழு பேருக்கும் இருக்குது சுகர்.
சுகர் இருக்குதா?
சுகர் முழு பேருக்கும் இருக்குது சுகர்.
அதுதான் சொல்கிறேன். சுகர் சிம்டம்ஸ் என்னன்னு கேட்டால், நாங்கள் சுகரை நார்மலாக நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை இன்சுலினோ இன்ஜெக்ஷன் எடுக்கிறவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு சாப்பிட முடியாது, உங்களுக்கு தூங்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. சுகர் உள்ளவங்களுக்கு ஒரு வெட்டிங்கு போக முடியாது, ஒரு ஸ்வீட்டை சாப்பிட முடியாது. எல்லாரும் சாப்பிடக்குள்ள நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேணும். ஆனால் ஒன்று, கலவுல சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் காட்டி கொடுத்துடும். எப்படி சுகர் ஹையாக வர்றது, சுகர் கூட்டம் கூடுது. அதோடு சேர்ந்து லோ சுகர் உள்ளவங்களுக்கும் அதுதான், ஹை சுகர் உள்ளவங்களுக்கும் அதுதான். Sugar the symptoms and you know the cholesterol the symptoms. Cholesterol யாரு சரி இருந்தால் இந்த கை விரைக்கும்னு சொல்லுவாங்க. யாருக்காலும் இருக்குதா கை விரைக்கிறது? தோள்பட்ட நோவுது, லேசின்னு சொல்லுவோம் நாங்கள். லேசின்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் சரியான சோர்வாக இருப்பாங்க. கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு இந்த கை விரைக்கிறது தான் முக்கியமான காரணம். சுகர் உள்ளவங்களுக்கு அடிக்கால் எரிவு, இந்த கையெல்லாம் குத்து வலி, உடம்பு வலி, அடிக்கடி யூரியன் போகுது, ரொம்ப பசிக்குது. சுகர் த சிம்டம், சுகர் அப்ப இருக்குதுன்றது. அதனால தான் சொல்றேன், நாவ விதை உங்களோட வீட்டில் இருக்கும். நாவ பழம் ரொம்ப நல்லது. அடுத்த கொய்யா இலை ரொம்ப நல்லது. கருஞ்சீரகம், வெந்தயம், அது எதுவுமே கிடைக்காது. நாங்கள் சொல்லுவோம் பாவக்கான்னு சொல்றது. பாவக்காய் ரொம்ப நல்லது சுகருக்கு. அதுவும் உங்களுக்கு கிடைக்காட்டி வெந்தயம் வீட்டில் இருக்குது. வெந்தயத்தை நீங்க என்ன செய்றீங்க, தண்ணியில போட்டு காலம் விரல குடிங்க, அப்படியே மென்னி சாப்பிடுங்க. உங்களோட சுகருக்கு நல்ல மருந்து அதுதான். சல்லி கொடுத்து நீங்க டாக்டர் கிட்ட போக தேவையில்லை. இந்த இடமே உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா சொல்றோம். நாங்க இதுல உங்களுக்கு சல்லி இப்போ நான் சொன்னேன், எதுவுமே நாங்க சார்ஜ் பண்றது கிடையாது. உங்களுக்கு நாங்க இதை ஃப்ரீயா சொல்றோம். ஒரு 10 நிமிஷம் உங்களோட டைம் வேஸ்ட் மட்டும்தான். ஆனா இது உங்களுக்கு புரோசனமா இருக்கும்.
இது புரோசனம் தான்.
இப்போ இங்கே நீ யார் சார் ஒருத்தர் தலை சுத்து விழுறாங்க, உங்களுடைய ஒருத்தர் தான். இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க தலை சுத்து விழுந்தா? நாங்க நினைக்கிறோம் சாப்பிடலன்னு தான் மெயினா நினைக்கிறோம் நாங்க. அடுத்தது ஏதோ மருந்து குடிக்கலன்னு தான் நினைக்கிறோம். ஓகே, அது ரெண்டும் ஓகே. ஆனா ஒண்ணு, அவரை உட்கார வைங்க, இப்படி எல்லாரும் சுத்தி நிக்காதீங்க. அவரு கொஞ்சம் காத்து படுறதுக்கு வைங்க. வச்சுட்டு ஒருத்தர் பேசுங்க அவரோட. ஒருத்தர் யார் சார் ஒருத்தர் பேசுங்க, என்ன மிச்சம் டைம் கிடையாது. ஒருத்தர் பேசுங்க. அவர்கிட்ட கேளுங்க, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. ஆமான்னு சொல்லுவாங்க. மருந்து என்னமாலும் குடிச்சான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க.
அவர் பேசுவார், எனக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நல்ல நார்மலாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் சொல்கிற மாதிரி சொன்னால் அவருக்கு ஒன்றுமே இல்லை. அதோட சேர்த்து நீங்கள் கொஞ்சம் கையை தூக்க சொல்லுங்கள். ஒரு சந்தேகம், கையை தூக்க சொல்லுங்கள். கையை தூக்குவார். அப்போ அவர் டோட்டலியாக அவருக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை.
இப்போ நீங்கள் பேசக்கொள்ள நாக்கு தடமாறும், வியர்க்க தொடங்கும் அவருக்கு.
கடமை.
ம்.
அதோட கையை தூக்க சொன்னால் என்னால் தூக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. 30 நிமிஷம் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது.
ஹார்ட் அட்டாக்.
30 நிமிஷத்தில் ஹார்ட் அட்டாக் வரும். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? 5 கிலோமீட்டரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, 2 கிலோமீட்டரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க?
ரெண்டு.
2. ஏன்னு கேட்டால் அவருக்கு 30 நிமிஷத்தில் ஹார்ட் அட்டாக் வருது. நீங்கள் சொன்னீங்க நீங்கன்னு சொன்னால் போக்களே இடையிலே செத்து போவார்.
சரி.
டாக்டர் சொல்லுவார், 5 நிமிஷத்துக்கு கூட்டி வந்திருந்தா நான் காப்பாற்றிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான். நாங்கள் 60 வருஷம் வாழ்ந்தாலும் 70 வருஷம் வாழ்ந்தாலும் 5 நிமிஷத்தில் எங்களோட உயிர் போயிட்டு. அதனால தான் இதை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு கொண்டு இந்த மாதிரி நடக்க பாருங்க. வாங்க முன்னுக்கு. இது நோனி பழம் என்று சொல்லுவோம் நாங்கள். நோனி இப்போ கேன்சர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. நோனி என்று சொல்லுவாங்க. அகுமுரின்றா சிட்ரோஃபோலியா. யாருக்கு கேன்சர் இருக்குது இந்த வேர்ல்டே number best number 1 medicine.
அனோதான்னு சொல்றது இல்லை.
அனோதா வேற, அனோதன் ரொம்ப நல்லது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சீத்தாப்பழம்ன்றது அதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கட்டுப்பிலன்னு ஒன்று இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லது கேன்சருக்கு.
கட்டுப்பா.
வீட்டில் இருக்குது மருந்து. அது எதுவுமே இல்லாட்டி நல்ல மஞ்சள் பாலோடில் போட்டு குடிங்க, மஞ்சளும் நல்லது.
மஞ்சள் கட்டு.
பைனாப்பிள்னு சொல்லுவோம் நாங்கள், அன்னாசி பழம், அதை வெட்டி சுடுதண்ணியில போட்டு குடிங்க, கேன்சருக்கு நல்லது.
ம் ம். கேன்சர் இல்லாத ஆள் குடிச்சா என்ன நடக்கும்?
பிரச்சனை இல்லை, செல்ஃப் டிஃபெண்ட்.
பிரச்சனை இல்லை. அதான் சரி சரி.
உங்களுக்கு வராம இருக்க பாதுகாத்துங்க.
வராம அண்ணாசியில் தண்ணி பழத்தை தண்ணியை
நீங்க அதை குடிக்கத்தான் வேணும். அன்னாசி பழம் சுடு தண்ணியில போட்டு சாப்பிடுங்க, தண்ணியை குடிங்க.
ஆ
அடுத்தது நாங்க சொல்றோம் கிரேப் சீட்ஸ், முந்திரை சீட்ஸ், அது ரொம்ப நல்லது.
ஆ
இதை பவுடர் செஞ்சு நீங்க சாப்பிடுங்க, குடிங்க. ஏன்னா செல்ஃப் டிஃபெண்ட் உங்களுக்கு வராம இருக்கணும் என்று சொல்லி சொல்றது.
ஆ
கேட்குதோ? என்னென்ன சாப்பிடுவோம்?
இந்த பாருங்க சாத்தாவாரி, இது சொல்றது சாத்தாவாரின்னு சொல்லி, சாத்தாவாரின்னு சொல்லுவோம். இப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடுத்து முடக்கத்தான் தெரியும் தானே?
ஆ.
இந்த சாத்தாவாரி முடக்கத்தான். அடுத்தது முருங்கா, முருங்கா பவுடர்னு சொல்றது. ஆமட்னு சொன்னா சொல்ல தெரியுமா உங்களுக்கு? ஆமட், ஆமணக்கால்ல இந்த ஆல்மட்னு சொல்றது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
ஆமணக்கு.
சிங்களத்தில் தமிழ் சிங்களத்தில்
இல்ல அது வந்து வெரி எக்ஸ்பென்சிவ், அது சாப்பிட்றது இந்த சீட்ஸ் தான். ஆல்மட்னு சொல்றது தமிழ்ல மறந்துட்டு.
கஜ்ஜு மாதிரி கொட்டை தானே?
ஓ, அதுக்கு நான் தமிழ்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா சொல்ல, சிங்களத்துல என்ன சொன்னா தெரியாது.
சிங்களத்தில் என்ன பேர் அது?
அது வெரி எக்ஸ்பென்சிவ். அது வெளிநாட்டுல எல்லாம் இருப்பாங்க, பேக்கெட் பண்ணி விற்பாங்க. பாதம்,
பாய்.
பாதாம் பருப்பு.
பாதாம் பருப்பு.
ஓகே.
இந்த பாதாம் பிசின், முருங்கை பிசின். அடுத்தது வேம்பு, மலை வேம்பு, இந்த எஸ்பரகோஸ். இது எதுக்கு நல்லது? ரொம்ப காலம் மெரி பண்ணி குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு.
ம்.
அமெரிக்காலாம் போக தேவையில்லை, இந்தியா போக தேவையில்லை, வீட்டிலேயே இருக்குது மருந்து. இந்த வேம்பு, மலை வேம்பு, சாலியா விதை, இதெல்லாம் வந்து குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்குது, செஞ்சு குடிங்க. அதே கிடைக்காட்டி இதில் வந்து கிழங்கு இருக்குது. இதுக்கு என்ன சொல்றது? உங்களோட வீட்டுல எல்லாம் இது கொலக்கந்தான் குடிப்பீங்களா?
குழக்கஞ்சி குடிக்கும்.
இதுல வந்து கிழங்கு இருக்குது. இந்த கிழங்கை நீங்க அவிச்சு குடிங்க, அவங்களுக்கு நல்லது. இது பெண்கள் சம்பந்தமானது. பிசிஓடி ப்ராப்ளம் உள்ள பெண்களுக்கு ரொம்ப நல்லது. தைராய்டு உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. எனேமியா ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. எனேமியான்னு சொன்னா உங்களுக்கு தெரிந்தானே? எனேமியன்றது உடம்புல வந்து சக்தி இல்லை. அதே மாதிரி ஓசிடி ப்ராப்ளம். ஓசிடி ப்ராப்ளம் யாருக்கு இருக்குது? ஓசிடி என்னன்னு தெரியுமா? வச்சது யாது இல்லை, வீட்டை மூடினோமா, மூட கேஸ் ஆஃப் பண்ணினா இல்லையா, தண்ணியை போட்டதா இல்லையா, டென்ஷன்.
டென்ஷன்.
உடம்புல சக்தி போதாது, கோவம் வர்றது அதிகம். தொட்டது பிடிச்ச எல்லாத்துக்கும் கோவம் வரும். வீட்டில் மாப்பிள்ளை இருந்தால் ஏசி கேட்குறது தான், சொன்னங்கி வந்தாலும் ஏசி, புள்ளைகள் விளையாட போனாலும் ஏசி, திண்டாலும் ஏசி. ஏன் அவங்களுக்கு ஓசிடி ப்ராப்ளம், உடம்புல சக்தி போதாது. அதுக்கு என்ன காரணம்?
මට ඔය කියනවා ඔයාට තමයි කියන්න ඕනේ.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், லேடிஸுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை the ladies have a period time, so many lady have a bleeding and paining. That time so many times ladies have a bleeding. அந்த நேரம் அவங்களுக்கு வந்து ப்ளீட் ஆகுறது கூட, உடம்புல இருந்து சக்தி குறையிறது. அதை தான் டாக்டர் போனால் இந்த கண்ணை இப்படி எடுத்து பார்ப்பாரு. என்னன்னு சொன்னால் எனேமியா, சக்தி போதாது. இந்த சக்தி போதா போனால் தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. இதெல்லாம் வீட்டில் இருக்கிறத தான் உங்களுக்கு சொல்கிறது. சேர்த்து செஞ்சு குடிங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க.